சூர்யா நடிப்பில் திரையரங்கில் படம் வெளியாகி 2 ஆண்டுகள் கடந்துவிட்டதால் ரசிகர்கள் வெறித்தனமான காத்திருப்பில் இருந்தனர். அத்துடன் சூர்யாவும் பல காலமாக கங்குவாவிற்காக மிகப்பெரிய உழைப்பை கொட்டி காத்திருந்தனர். இதனையடுத்து ஒரு வழியாக கடந்த ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி கங்குவா வெளியானது. மிகப்பெரிய ப்ரமோஷன்களுக்கு மத்தியில் இப்படம் ரிலீஸ் ஆனது. பான் இந்திய அளவில் படத்தை விளம்பரம் நடத்தும் பணிகள் மும்முரமாக நடந்தது. கங்குவா பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 2000 கோடி வசூலிக்கும் என தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா பேட்டி ஒன்றில் பேசினார். மேலும் கங்குவாவை பார்த்த அனைவரும் வாயை பிளப்பார்கள் என்று நடிகர் சூர்யாவும் பேசியிருந்தார். பான் இந்திய அளவில் கடந்த ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆனது கங்குவா. முதல் நாளிலேயே ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்களை குவித்ததுடன் பலவிதமான ட்ரோல்களிலும் சிக்கியது. இதனால் எதிர்பார்த்ததில் பாதி அளவு கூட கங்குவா படம் வசூலிக்கவில்லை. இதனால் சூர்யா ரசிகர்கள் கடும் சோகமடைந்தனர். இந்நிலையில் 97வது ஆஸ்கார் விருது வழங்கும் விழாவிற்கான படங்களின் பட்டியலில் கங்குவா இடம் பிடித்துள்ளது. முதற்கட்ட பட்டியலில் 323 படங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அதில் கங்குவாவும் உள்ளது. இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. பலவித நெகட்டிவ் விமர்சனங்களை குவித்தாலும் ஆஸ்கார் விருது பட்டியலில் கங்குவா இடம்பெற்றுள்ளதை சூர்யா ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படத்தில் மிகப்பெரிய அளவில் உழைப்பை போட்டு சூர்யா நடித்த நிலையில் படத்தின் ரிசல்ட்டால் சூர்யாவின் உழைப்பு வீணடிக்கப்பட்டு விட்டதாக ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது ஆஸ்கார் விருது பட்டியலில் கங்குவா இடம் பெற்றுள்ளதால் சூர்யாவின் உழைப்பு வீணாகவில்லை என ரசிகர்கள் இணையத்தில் கமெண்ட்களை குவித்து வருகின்றனர். என்னதான் சூர்யா இப்படத்தில் கடுமையாக உழைத்து நடித்திருந்தாலும் கதை மற்றும் திரைக்கதையால் இப்படம் சொதப்பியதாக விமர்சகர்கள் கூறினார்கள். இந்த அளவிற்கு சூர்யாவின் ஒரு படம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்ததே இல்லை எனலாம். அப்படி ஒரு விமர்சனங்களை தான் கங்குவா பெற்றது. இருப்பினும் படம் OTTயில் வெளியான பிறகு இந்த அளவிற்கு கடுமையான விமர்சனங்களை பெருமளவிற்கு படம் மோசமாக இல்லை என்பதே பலரது கருத்தாகவும் இருந்தது. இந்நிலையில் சூர்யா மற்றும் வெற்றிமாறன் கூட்டணியில் உருவாகும் வாடிவாசல் திரைப்படத்தை தானு தயாரிக்க உள்ளார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் சூர்யா பற்றி தானு பேசியிருந்தார். சூர்யா தொடர் தோல்வியில் இருப்பதாக அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த தானு, தோல்வின்னு எப்படி சொல்வீங்க? ஜெய்பீம், சூரரை போற்று படமெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்கள். OTTயில் அதிக பார்வையாளர்களை பெற்று சாதனை படைத்த படங்கள். தற்போது சூர்யாவின் படத்திற்கு 100 கோடி கொடுக்க கூட OTT நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றது. ஏதோ கங்குவா படம் மிஸ் ஆகிவிட்டது. மற்றபடி சூர்யா தோல்வி முகத்தில் இல்லை என்றார் தானு. கங்குவா திரைப்படம் என்னதான் தோல்வி படமாக இருந்தாலும் சூர்யா தற்போது நடித்து வரும் திரைப்படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ, RJ Balaji இயக்கத்தில் உருவாகும் சூர்யா 45 இப்படத்தில் அவருக்கு ஜோடியாக மௌனம் பேசியதே 6 படங்களுக்கு பிறகு மீண்டும் த்ரிஷா நடித்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது இந்த படத்திற்கு பேட்டைக்காரன் என்ற டைட்டில் வைக்க RJ Balaji திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பொங்கலுக்கு வெளியாக உள்ள நிலையில் அப்போது டைட்டிலும் அறிவிக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே ரஜினி பேட்டை என்ற படத்திலும் விஜய் வேட்டைக்காரன் என்ற படத்திலும் நடித்துள்ள நிலையில் தற்போது சூர்யா படத்துக்கோ பேட்டைக்காரன் என்று டைட்டில் வைத்துள்ளார்கள். இப்படங்களை தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் என சூர்யாவின் லைனப்ஸ் தரமாக உள்ளது. அடுத்ததாக சூர்யாவின் நடிப்பில் ரெட்ரோ திரைப்படம் மே மாதம் திரையில் வெளியாக உள்ளது. இப்படம் கண்டிப்பாக சூர்யாவிற்கு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் என்றே சொல்லப்படுகின்றது. எனவே கங்குவா படத்தில் விட்டதை தன் அடுத்தடுத்த படங்களின் மூலம் சூர்யா பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.